ஒவ்வொரு தரம் நம்ம பூஜை செய்யும் போதும் அந்த பூஜையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிராக்கள் நமக்கு நடக்குங்க. அதை பார்க்கும்போதே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். கண்ணில் இருந்து தண்ணி தானாக வருங்க. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் எனக்கு இன்னைக்கு நடந்ததுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைங்க. அது மட்டும் இல்லை, பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் சேர்ந்து வந்திருக்குங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்றது சுக்கிர பகவானுக்குரிய கிழமை அப்படின்னும், சுக்கிர பகவானுக்குரிய அதிதேவதையாக மகாலட்சுமி இருக்கிறார். இது வந்து மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப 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 நல்ல நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பல சிறப்புகள் நிறைந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் வந்திருக்கிறது. நமக்கு வந்து சுக்கிர யோகத்தையும் மகாலட்சுமியோட அருளையும் அதோட சேர்த்து பெருமாளோட அருளையும் பரிபூரணமாக பெற்றுத்தர உதவுங்க. அப்படிப்பட்ட நாள்ல நாம பெருமாளை வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய எல்லா பிரச்சனையுங்க, இந்த பிரச்சனை தான் கிடையாதுங்க, எல்லா பிரச்சனையுமே தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில என்னுடைய வழிபாடு அப்படின்றது மாலை நேரத்துல அதை நான் செஞ்சுக்கிறேங்க. கரெக்டா வந்து 5 to 6 ரொம்ப விசேஷமான நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த நேரத்துல தான் பொதுவா வெள்ளிக்கிழமையில எப்படி வழிபாடு செய்யணும் அதே வழிபாடு தாங்க. அதோட சேர்த்து பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் வந்திருக்கு அப்படின்றதுனால பெருமாளுக்குரிய மந்திரங்கள் சாதாரண நாளில் ஒரு 27 தரம் சொல்கிறோம் அப்படின்னா இந்த ஏகாதசி திதியில ஒரு 108 தரம் சொல்லிக்கலாங்க. ஸோ மகாலட்சுமி தாயாரை தனியாகவும் பெருமாளை தனியாகவும் நம்ம வழிபாடு செய்ய முடியாது. அவரை கூப்பிட்டா இவங்க வந்துருவாங்க, இவரை கூப்பிட்டா அவங்க வந்துருவாங்க. தம்பதி சமேதரரை தான் நம்ம அவங்கள வழிபாடு செய்வோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. முதல்ல வந்து அழகா தாயாரோட போட்டோ தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். அதே போல் வந்து நம்மக்கிட்ட குட்டியாக மகாலட்சுமி தாயார் சிலையும் இருக்குது, பெருமாள் சிலையும் இருக்குங்க. அவங்களையும் அலங்காரம் பண்ணிட்டு இந்த உப்பு பரிகாரம் 27 வெள்ளிக்கிழமை செய்கிற அந்த உப்பு பரிகாரம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேங்க. அது ப்ளஸ் வந்து பணவசிய சொம்பு இதை நானாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. எல்லாத்தையுமே எடுத்து பூஜை அறையில அழகாக அலங்காரம் பண்ணிட்டு, பொதுவாக இன்னைக்கு வந்து துளசி இலைகளை தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் மருதாணி இலைகள், நெல்லி மர இலைகள், இந்த மாதிரி 3 இலைகள் கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம வெற்றிலையில கூட தீபம் ஏற்றிக்கலாங்க. வெற்றியை கொடுக்குற இலை வெற்றிலை. இந்த ஏகாதசி திதி அப்போ வந்து நம்ம இலைகளை பொதுவாகவே எந்த இலைகளுமே பறிக்கக்கூடாது. குறிப்பாக துளசி இலைகளை பறிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் நேற்றே நம்ம தோட்டத்தில் வந்து சின்னதாக தாங்க ஒரு செடி வச்சிருக்கிறேன். இன்னைக்கு காலையில கோவிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சா கோவிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சுங்க. கோவில்ல வந்து அந்த புதுப்பிக்கிற பணி நடந்துட்டு இருக்குங்க. நம்ம மூலவரை போய் தரிசனம் பண்ண முடியாது, உற்சவரை தான் தரிசனம் பண்ணிட்டு வரணும். ஸோ அதனால கோவிலுக்கு போகலைங்க. வீட்டில் இருக்கிற துளசி இலை வியாழக்கிழமை பறிச்சு வச்ச துளசி இலைகள் தாங்க. அது வந்து ஒன்று மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோக்கும் ஒன்று பெருமாள் சிலைக்கும் வச்சுட்டு, எப்பவுமே நம்ம வந்து பஞ்ச பாத்திரத்துல ஒரு துளசி இலை போடுவோம் இல்லையா, துளசி இலை போட்டுட்டு இந்த தீபம் ஏற்றுறதுக்கு மூணே மூணு துளசி இலை, 3 வெற்றிலை 3 துளசி இலை வச்சு நெய் ஊற்றி ஏற்றுறது ரொம்ப நல்லது. நெய் வாங்கினங்க, சொல்லி வச்சிருக்கிறேன், இன்னும் எனக்கு வரலை. ஸோ சுத்தமான நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கிறேங்க. இன்னைக்கு பாயசம், நம்ம நாட்டு சர்க்கரையில் செஞ்ச பாயசமும் பழமும் இதுதான் நெய்வேத்தியமாக வச்சுக்கிறேங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான திதி வரும், ஒவ்வொரு விதமான நட்சத்திரம் வரும். அப்படி வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு விதமான நட்சத்திரத்திற்கும் அன்றைய நாளில் வரக்கூடிய கிழமைக்கும் பல விதமான அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. அந்த வகையில இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லாம பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் சேர்ந்து வந்திருக்குது. இந்த நாளை பத்தி சொல்லவா வேணும், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு சுக்கிர யோகம் கிடைக்கும். சுக்கிர பகவான் யோகம் கிடைச்சா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா சுகபோகமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுகபோகமான வாழ்விற்கு அதிபதி யாருன்னா அது வந்து சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிர பகவானை நம்ம எந்த அளவுக்கு வழிபாடு செய்யறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில நமக்கு சுகபோகமான வாழ்க்கையை தருவார். அதனால தாங்க வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை அப்படின்றது காலையில 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 இந்த டைமிங்ல வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாதவங்க உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமிங்கில் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில 10:30 to 12 Durgai வழிபாடு ரொம்ப விசேஷமாக எல்லா கோவிலுமே நடக்குங்க. அந்த பூஜையிலும் போய் நம்ம கலந்துக்கலாம். இப்போ அழகாக தீபம் ஏற்றிட்டு நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் இன்னைக்கு வந்து பெருமாளுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்குங்க. காயத்ரி மந்திரம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நிறைய மந்திரங்கள் இருக்குது. இன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தா ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் செந்தி. நம்மளுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. பொதுவாக தேய்பிரையில என்ன கேட்போம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தேய்ந்து போகணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கடன் பிரச்சனை, கடன் மட்டும் இல்லைங்க, ருணம் அப்படின்றது நோயையும் குறிக்கும், கடனையும் குறிக்கும், கஷ்டத்தையும் குறிக்குங்க. ஸோ ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் செந்தி அப்படின்ற மந்திரத்தை ஒரு 108 தரம் சொல்லி நம்மளுடைய கடன் பிரச்சனை, நம்மளை பிடிச்சிருக்கிற எல்லா கஷ்டமும் போகணும் அப்படின்னு வேண்டிக்கலாங்க. 108 தரம் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு பெருமாளுக்குரிய ஏகாதசி திதி அப்படின்றதுனால 108 தரம் சொல்றது ரொம்ப நல்லதுங்க. அதே போல பெருமாளுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தையும் நம்ம ஒரு 108 தரம் சொல்லலாங்க. பொதுவாக மற்ற நாளில் இந்த மந்திரம்லாம் நான் சொல்வேன் தாங்க, 27 தரம் சொல்வேன். டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் 9 தரம் சொல்வேன். இந்த ஏகாதசி திதி அன்னைக்கு ஸ்ரீனிவாச காயத்ரி மந்திரம், அதோட வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கான மந்திரம், இது ரெண்டுத்தையுமே 108 தரம் சொல்லிக்கிறேங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யும் போது நம்ம வந்து ஸ்ரீ மந்திரம் சொல்லுவோம். ஓம் பூர் புவஸ்வக தத்சவதூர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை நம்ம சொல்றது பழக்கங்க. அதே போல ஸ்ரீ அப்படின்ற பீஜ மந்திரத்தை எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாங்க, டைமிங்கே கிடையாதுங்க. நம்ம பூஜை ஆரம்பிச்சதுல இருந்து முடியிற வரைக்குமே அந்த ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க.
நான் வந்து இப்போ நிலவாசல் திறக்காம கோலம் போடாம பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து 48 நாள் பண்ணி முடிச்சிட்டேங்க. அதுல என்ன மந்திரம் சொன்னீங்க அப்படின்னு நிறைய பேர் என்னை கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லணுங்க. அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நமக்கு என்ன தேவையோ, எனக்கு கொஞ்சம் பண தேவை இருந்தது அப்படின்றதுனால இந்த பணத்தை கொடுத்து இந்த பிரபஞ்சத்திற்கு ரொம்ப நன்றி. நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். என்னை நோக்கி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. நான் ஒரு வெற்றியாளன். ஏகம் அநேகம் என்னுள்ளே இருக்கட்டும். Thanks to universe. இந்த மந்திரத்தை தாங்க தொடர்ந்து 108 தரம் சொன்னேன். அது மட்டும் இல்லைங்க, பத்மாவதி தாயார் மந்திரத்தையுமே ஒரு 108 தரம் சொன்னேங்க. பத்மாவதி தாயார் மந்திரம் ரொம்ப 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 ஒரு பவர்ஃபுல்லான மந்திரங்க. அதை வந்து இப்போதான் சொல்லணும் அப்போதான் சொல்லணும் அப்படின்னு கிடையாதுங்க. எப்பெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் அந்த மந்திரத்தை சொல்லலாங்க. இந்த மந்திரத்தை சொல்ல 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 நமக்கு வந்து பணம், பெயர், புகழ், பதவி, அந்தஸ்து இது எல்லாமே கிடைக்குங்க. சில பேருக்கு வந்து வாழ்க்கையில ரொம்ப பிரம்மாண்டமா மாத்தி அமைக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். சாதாரணமா நடுத்தர நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க மிகப்பெரிய பிரபலமா மாறணும், நமக்கு பணம் சேரணும், நகை சேரணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கும். நாம மனுஷங்க தானே, நம்ம செய்யற தொழில நல்ல முன்னேற்றம் அடையணும், நிறைய லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குங்க. இந்த மந்திரத்தை எப்ப வேணாலும் சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த வேலையில சொன்னா இன்னுமே பலன் அதிகம். அப்படி எப்பவுமே சொல்ல முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை மட்டுமாவது இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சோம்னா நல்ல பலன் கிடைக்குங்க. எளிமையான அம்பாள் வழிபாடு தான். பத்மாவதி தாயார் வந்து வீட்டு வாசல்லையே இருப்பாங்களாங்க. நம்ம எப்போ கூப்பிடுவாங்க, நம்ம சந்தோஷமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்களா. இதை வந்து நிறைய விஷயத்த நிறைய வீடியோல நான் சொல்லியிருப்பேங்க. ஸோ இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம அவங்கள கூப்பிடும் போது அவங்க சந்தோஷமா வீட்டுக்கு வருவாங்களாங்க. வெள்ளிக்கிழமை எப்போ பூஜை செய்யற மாதிரியெல்லாம் எல்லாமே செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை நம்ம 108 முறை சொல்லணுங்க. இதை நம்ம சொல்ல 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 நம்ம கேட்ட வரம் இல்லைங்க, கேட்காத வரம் கூட, கேட்காத நல்ல வரங்கள் கூட நமக்கு வந்து கிடைக்குங்க. பணக்கார கடவுள் பெருமாளோட துணைவியாக இருக்கிறவங்க தான் பத்மாவதி தாயார். பெருமாளுக்கு செல்வம் குவிய காரணம் யாருன்னா பெருமாள் மார்பில் மகாலட்சுமி தாயார் இருக்கிறது தான். இந்த பத்மாவதி தாயாரை நம்ம எந்த அளவுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் இல்ல தினமுமே வணங்கி வழிபாட்டை செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்க தொடங்குங்க. பத்மாவதி தாயாரை நம்ம வசம் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை நீங்க பூஜை அறையில உட்காந்து சொன்னாலும் சரி, ஹாலில் உட்காந்து சொன்னாலும் சரி, எங்க உட்காந்து சொன்னாலுமே இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் கிடைக்குங்க. உங்களுக்கு டைம் இருக்கு அப்படின்னா இந்த மந்திரத்தை நோட் புக்கில் கூட எழுதலாங்க. தனியாக ஒரு நோட் புக் புதுசாக வந்து வாங்கிக்கோங்க. இதை ஆரம்பிக்கிறது என்னைக்கு வேணாலும் ஆரம்பிச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆரம்பித்தா ரொம்ப நல்லதுங்க. சொல்ல சொல்ல நீங்கள் வந்து எத்தனை தரம் முடியுமோ அந்த நோட் புக் முடியிற வரைக்குமே தொடர்ந்து எழுதிக்கிட்டே வரலாம். எழுதுறதுக்கு டைம் இல்லை அப்படின்ற பட்சவங்க வாயினாலையும் சொல்லலாங்க. நம்மளுடைய தலையெழுத்தையே மாத்திர சக்தி இந்த மந்திரத்துக்கு உண்டுங்க. பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்கும்.
பத்மாவதி தாயார் மந்திரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்திருக்குங்க. ஹோம் ஹ்ரீம் பத்மாவதியை வஷட், இதுதாங்க அந்த மந்திரம். ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்ல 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 நல்ல பலன் கிடைக்குங்க. எத்தனை தரம் சொல்கிறோமோ அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான வெற்றி நமக்கு கிடைக்கும். ஒரே நாளில் சொல்லிட்டு ஒரே நாளில் வெற்றி கிடைச்சிடுமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காதுங்க. நம்ம சொல்ல சொல்ல அந்த மந்திரத்துக்கு உரு ஏற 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 நல்ல பலன் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஹோம் ஹ்ரீம் HREEM home ஹ்ரீம் பத்மாவதியை வஷட், இதுதாங்க அந்த மந்திரம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். இந்த மந்திரத்தை தான் 48 நாள் தொடர்ந்து நான் வந்து அந்த நிலவாசல் திறக்காம கோலம் போடாம பிரம்ம முகூர்த்த பூஜையில சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதெழுவேன் அப்படிங்கிற சிவ மந்திரத்தையும் 108 தரம் சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் 108 தரம் சொல்ல முடியல அப்படின்னா 27 தரம் சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை தான் இந்த நிலவாசல் திறக்காம கோலம் போடாம பிரம்ம முகூர்த்த பூஜையில நான் சொன்ன விஷயங்க. இது ஏன் வந்து பூஜை பண்ணும்போதே நான் சொல்லலை அப்படின்னா, நான் ஒரு கோலோட இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சேன். 48 நாள் நல்லபடியா பண்ணியே முடிச்சிட்டேங்க. இப்போ யாராவது புதுசா பண்றாங்க, நிறைய பேர் பண்றதா சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி பண்றவங்களுக்கு நீங்க இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். எதுவுமே சொல்ல தெரியலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஓம் அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொன்னால் கூட போதுங்க. எல்லா மந்திரங்களுமே அந்த ஓம் என்ற மந்திரத்தில் அடங்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் அப்படின்றது பிரணவ மந்திரம் இல்லைங்களா, அதில் அடங்கிடும் சொல்லுவாங்க. ஓம் பிரணவ மந்திரம், ஸ்ரீம் பீஜ மந்திரம், இந்த ரெண்டு மந்திரத்தை கூட சொன்னால் போதுங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம்தான். இன்னைக்கு வந்து நல்லபடியாக பூஜை 6 to 7 விசேஷமான நேரத்தில் பண்ணி முடிச்சிட்டேங்க. கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுட்டேங்க. இந்த தீபம் எரியுது இல்லைங்களா, ஒரே தீபமாக எரியுது, நல்லா தெரியும். நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா அந்த தீபம் நல்லா நீட்டமாக எரியுங்க. அப்படியே லைட்டாக அசைஞ்சு கொடுக்குங்க. நம்ம பேசுகிற மாதிரி அதை தலையை ஆட்டி கொடுக்குற மாதிரி லைட்டாக அசைஞ்சு கொடுக்குங்க. உங்களுக்கு வந்து இதில் எப்படி தெரியுதுன்னு தெரியலங்க. இப்போ இன்னொரு வழிபாடும் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேங்க. அதாவது பிரபஞ்ச வசிய நேரம். இந்த 48 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை முடிஞ்சது. இது வந்து பிரபஞ்ச வசிய நேரம் இன்னிலிருந்து செய்ய, வெள்ளிக்கிழமையிலேருந்து செய்ய ஆரம்பிச்சிருக்குங்க. அது என்ன அப்படின்றத நம்மளுடைய சேனல் சக்தி சரவணா யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். விருப்பப்படுறவங்க பார்த்துக்கோங்க. அதை வந்து இங்கே நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. அதாவது பிரபஞ்ச வசிய நேரம் அப்படின்றது காலையில் 10 நிமிஷம், சாயந்தரம் 10 நிமிஷங்க. இந்த நேரத்தில் நம்ம பூஜை பண்ணணும், விளக்கு ஏற்றணும், விரதம் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. நம்ம பீரியட் ஆனாலும் சொல்லலாம், நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் சொல்லலாம். இந்த மாதிரி எந்த கட்டுப்பாடுமே இல்லைங்க. இந்த 10 நிமிஷம் நம்ம என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் கொடுக்குற நேரம் தான் அந்த பிரபஞ்ச வசிய நேரம். அதாவது சூரிய உதயமாகறதுக்கு முன்னாடி இருக்கிற 5 நிமிஷம், சூரிய உதயமானதுக்கு அப்புறம் இருக்கிற 5 நிமிஷம், கரெக்டாக 10 நிமிஷங்க. இந்த 10 நிமிஷத்துல இந்த பிரபஞ்சத்தோட டைரக்டா நம்ம பேசலாங்க. என்ன வேணாலுமே அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, ஃபுல்லாவே பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் ஆயிடணுங்க. நமக்கு எதெல்லாம் கிடைச்சா சந்தோஷமா இருக்குமோ, என்ன வேணும், கல்யாணம் வேணும், இடம் வேணும், அதுக்கப்புறமா வந்து குழந்தை பாக்கியம் வேணும், நல்ல தொழில் வேணும், கார் வேணும், பங்களா வேணும், எது வேணாலும் கேளுங்க. உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி கேட்டுக்கணுங்க. இந்த 10 நிமிஷம் நம்ம கனெக்ட் ஆயிடணும், அவ்வளவுதாங்க. நம்ம என்ன வேணுமோ அதை வந்து சூரிய உதயத்துல கேட்கணும். அதே எது போகணுமோ, நம்மளை விட்டு கடன் போகணும், நோய் போகணும், கஷ்டம் போகணும், இந்த மாதிரி நம்மளை ஏதாவது நமக்குன்னு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும், அந்த கெட்ட பழக்கம்லாம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சூரிய அஸ்தமனம், அதாவது சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம், சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் 5 நிமிஷம், 10 நிமிஷம், இதுல என்ன போகணுமோ அதை கேட்கணும். காலையில சூரிய உதயம் ஆகும்போது என்ன வேணுமோ அதை கேட்டுக்கணுங்க. தொடர்ந்து இது செஞ்சுட்டு வர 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 நீங்க என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பா நடக்குங்க. இதை பத்தின டீட்டெயில் வீடியோ தான் நான் சக்தி சரவணால அப்லோட் பண்ணியிருக்கிறேன். கரெக்டா வந்து இன்னைக்கு சூரிய அஸ்தமனம் வந்து 6:25க்குங்க. 6:20க்கு மனசார நான் பிரார்த்தனை பண்றேன். சத்தியமா நீங்க நம்புவீங்களான்னு எனக்கு தெரியாது. ஒரே திரியா எரிஞ்சிட்டு இருந்தது, அப்படியே டபுள் திரியா எரியுது பாருங்க. இங்க திரியே கிடையாதுங்க. நான் 2 திரியை ஒன்னா தான் சேர்த்து போட்டுக்கிறேன். இது வரைக்கும் ஒன்னா எரிஞ்சிக்கிட்டு இருந்தது. இந்த கரெக்டா 6:20க்கு நான் வந்து பிரார்த்தனை பண்றேன். எனக்கு டபுள் திரி எரியுது பாருங்க. ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. இந்த பிரபஞ்சம் என்னோட கனெக்ட் ஆன மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு வந்ததுங்க. கண்ணுல இருந்து சத்தியமா எனக்கு கண்ணீர் தாங்க வந்தது. எனக்கு அவ்வளோ மனசுக்கு ஒரு நிறைவா இருந்தது. இது சொல்லும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப் ஆகுதுங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் க்ளோஸ்அப்ல கூட காட்டுற பாருங்க. இது திரி எரியறது ஓகே, இது பக்கத்துல என்ன எரியுது? நான் வந்து கரெக்டா அந்த 10 நிமிஷம் சூரிய அஸ்தமன நேரங்க, 10 நிமிஷம் என்னை விட்டு என்னோட கஷ்டம் போகணும், என்னோட கடன் போகணும், இந்த மாதிரி எனக்கு என்ன போகணுமோ அதை நான் வேண்டிட்டு இருக்கிறேன். எனக்கு அந்த மாதிரி எரிஞ்சு நான் உன்னோட கனெக்டாக தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனசு எனக்கு தெரிஞ்சதுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதை பார்க்க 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 எனக்கு அப்படியே கண்ணுல இருந்து கண்ணீர் தானா வர ஆரம்பிச்சதுங்க. இந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த விளக்கை காட்டுறேன் பாருங்க. அந்த விளக்கு ஒரே திரியா தாங்க எரியும். அந்த ஒரு 10 நிமிஷம் எனக்கு அந்த டபுள் திரியா எரிஞ்சு நான் உன்னோட கனெக்ட் ஆயிட்டேன், கவலைப்படாதே அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம். அது எதேச்சா கூட நடந்திருக்கலாம், இல்லை வேற எந்த விஷயமா கூட அப்படி இருக்கலாம். ஆனாலுமே எனக்கு அந்த பூஜை என்பது கரெக்டாக அந்த 10 நிமிஷம் அந்த மாதிரி எரிஞ்ச விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்தது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பா என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமையிலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேங்க. காலையில 10 நிமிஷம், சாயந்தரம் 10 நிமிஷம். இதை வந்து நம்ம பூஜை அறையில தான் செய்யணும்லாம் கிடையாதுங்க. எங்கேயாவது அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கலாம். மொட்டை மாடியில, பால்கனியில, ஹாலில் எங்கே வேணா உட்காந்துக்கலாங்க.
நாம் செய்ய வேண்டியது அந்த பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் ஆயிடணும். நமக்கு என்ன கிடைச்சா நமக்கு சந்தோஷமா இருக்குதோ அதை நம்ம ஃபீல் பண்ணிக்கணும். முதல்ல பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு நமக்கு என்ன தேவையோ அதை கேட்டுட்டு அது நமக்கு கிடைச்சிட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவோமோ அந்த மனநிலைமையில இருக்கணும். அது எப்படி சொல்றதுன்னு தெரியலங்க எனக்கு. நீங்க செய்ய செய்ய அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருங்க. அதை வந்து இன்னிலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். இது கணக்கெல்லாம் கிடையாதுங்க. நமக்கு எங்க இருந்தாலுமே இதை செய்யலாம். நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம ஊர்ல இல்லை, இல்லை வேற ஏதாவது விஷயத்துல இருக்கிறோம்னா கூட ஒரு 10 நிமிஷம் இதை வந்து சூரியனை பார்த்து தான் செய்யணும் அப்படின்லாம் கூட எதுவும் கிடையாதுங்க. எங்கன்னா உட்காந்து அந்த அஸ்தமன நேரம், உதயமாகிற நேரம், இதை மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கணுங்க. இது வந்து கூகுளில் போட்டாலே எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிடும். விருப்பம் இருக்கிறவங்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.